திருவண்ணாமலையில் உள்ள தனியார் கல்லூரியில் பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. பேராசிரியர்கள், மாணவர்கள் இணைந்து பாரம்பரிய உடை அணிந்து நடனமாடி விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று பொங்கல் பண்டிகையை விமர்சையாக கொண்டாடினர். இதுகுறித்து பேராசிரியர்களிடம் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
எஸ்கேபி பொறியியல் கல்லூரியின் விழாவாக பொங்கல் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழர்களின் பாரம்பரிய விழாவான இவ்விழாவில் மாணவர்கள் மாணவிகள் தங்களுடைய திறமைகளையும் பங்கு கொண்டு மற்றும் பொங்கல் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் உரியடி, அப்புறம் நற்சுவை உணவகம் என்ற பெயரில் பாரம்பரிய உணவுகள் கொண்ட ஃபுட் ஸ்டாலையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
தற்போது சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது. இங்கு மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் ஆடல் நிகழ்ச்சிகள், ரங்கோலி முதலியவை இங்கு நன்றாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
இது இல்லாமல் first year, second years, third years, எந்த ஃபோர்த் இயர்ஸ் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நாங்கள் எல்லாமே சமத்துவமாக பொங்கல் கொண்டாடணும்னு சொல்லிட்டு இந்த எஸ்கேபி கல்வி குழுமம் சார்பாக பொங்கல் விழா நடத்துகிறோம்.